ஹாய் நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரூசேவ் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி டபிள்யூக்கு வந்தார். ஒரு சில வாய்ப்புகள்லாம் நமக்கு கிடைக்கும்னு. ஆனால் ரூசேவ் கூடிய சீக்கிரம் டபிள்யூ விட்டு போக போகிறாராம். அதே மாதிரி ரோமன் ரெயின்ஸ் இருக்கார்ல, அவருடைய அடுத்த ஆப்பனண்டாக CM punk இருந்தால் ட்விஸ்ட் அண்ட் டர்னிங் இருக்கும். அதே போல் ட்ரூ மாக்கின்டேவோடைய wrestlemania பிளான் என்ன அண்ட் மோர் அப்டேட், ரெஸ்லிங் செய்திகள், இதெல்லாம் பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். இன்றைக்கான செய்திகள் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. முதல் செய்தியை நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா ஜோ ஹென்ரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் கடந்த அக்டோபர் மாதம் தான் டபிள்யூக்கு டெபியூட் ஆனார். ஆக்சுவலி அதுக்கு முன்னாடி TNA wrestling கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். TNAல பார்ட்னர்ஷிப் WWE NXTல இருந்ததுனால அடிக்கடி NXT, ஏன் ரெஸ்ல்மேனியாவில் கூட ரேண்டி ஆர்டன் கூடலாம் மோதிருக்காரு. அப்படிப்பட்ட ஜோ ஹென்ரி ஓபா ஃபெமி வெக்கேட் பண்ண NXT சாம்பியன்ஷிப்புக்கான லேடர் மேட்ச்சில் நேற்றுக்கு பங்கேற்றிருப்பார். அதில் வின் பண்ணி நியூ NXT சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருப்பார். ஆக்சுவலி ஜோ ஹென்ரியை டபிள்யூ பார்த்தீங்கன்னா மெயின் ராஸ்டருக்கு தான் டெபியூட் பண்ணதுக்கான பிளான்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆர்ட்ரூத் கூட சேர்ந்து ஒரு காமெடி பீஸ் மாதிரி தான் பண்ணலாம்னு நினச்சாங்க. ஆனால் ஜோ ஹென்ரிக்கு ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. அண்ட் ஓபா ஃபெமி மாதிரியான ஒரு பெரிய ரெஸ்லர் NXT விட்டு போயிட்டாரு அப்படிங்கிற போது NXTயை காப்பாற்றுறதுக்கு இந்த ஃப்யூச்சர் ரெஸ்லர்ஸை உருவாக்குறது ரொம்ப பெரிய முக்கியம். ஸோ அந்த ஃப்யூச்சர் ரெஸ்லர்ஸ்க்கு முன்னாடி ஒரு சீனியர் ரெஸ்லர்ஸ்கிட்ட ஒரு சாம்பியன்ஷிப் கொடுக்கணும். அந்த வகையில் தான் ஓபா ஃபெமியா இப்போ NXT champion ஆகியிருக்கிறாங்க. சும்மாவே ஓபா ஃபெமி ஆடுவார், இப்போ NXT champion வேறு ஆகிட்டார். கூடிய சீக்கிரம் மெயின் ராஸ்டருக்கும் வருவார். அப்போ எந்தெந்த மாதிரியான டைட்டிலாம் வின் பண்ணுறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓபா ஃபெமி எனக்கு ரொம்ப பிடிச்ச ரெஸ்லர் தான். அதே மாதிரி ஜோ ஹென்ரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிட்டத்தட்ட ஜான்சனா மாதிரியான ஒரு ரெஸ்லர் தான். அப்படிப்பட்ட ஜோ ஹென்ரி இப்போ NXT சாம்பியனாக இருக்கார். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி நம்ம ரூசேவை பற்றி தாங்க போக போகிறேன். ரூசேவ் WWEல பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேன் இருக்கும்போது எக்கச்சக்க பேர் ரிலீஸ் பண்ணாங்க. அதில் இவரும் ஒருத்தர். அதுக்கு காரணம் இவர் கான்ட்ராக்ட் ரெனியூ பண்ணலை. இந்த WWEலேருந்து எனக்கு வாய்ப்பு கிடைக்காது, நான் அதர் ரெஸ்லிங் கம்பெனிக்கு போய் பொழைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். AEWக்கு போனதுக்கப்புறமா த மிரோ அப்படிங்கிற கேரக்டரில் சண்டை போட்டார். ஆக்சுவலி பேர் கேட்கறதுக்கு ஏதோ சூப்பர் மிரோ மாதிரி காமெடி பீஸாக இருக்கலாம். ஆனால் அந்த character base is the best. ஏன்னா ஒரு மான்ஸ்டர் லெவல் ரெஸ்லராக தான் பார்த்தீங்கன்னா AEWல காட்டினாங்க. Because the Miro character வந்த சில நாட்கள்லேயே TNT champion ஆனார். அதை ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் கலரில் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மாதிரியே பார்த்தீங்கன்னா அதை டிசைனிங் பண்ணி ஒரு பெஸ்ட்டு சாம்பியனாக தான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து AEWல இருந்தார். அதுக்கப்புறமா 2 வருஷம் கழிஞ்சுது. அவர் வந்து கான்ட்ராக்டை AEWல ரெனியூ பண்ணல. நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு WWL வந்து ஆக்சுவலி ஒரு WW வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு காலத்துலலாம் வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி AEW வச்சுருப்பீங்கன்னு நினச்சேன். அந்த மாதிரிலாம் இல்லை, எனக்கு வேர்ல்டு சாம்பியன்ஷிப்லாம் தரமாட்டிக்கிங்க, நான் வந்து கான்ட்ராக்ட் சைன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா WW management வந்ததுக்கப்புறமா ட்ரிபிள் ஹெச் கிட்ட பேசி எடுத்து போன வருஷம் பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியாக்கு அப்புறமா WWக்கு டெபியூட் ஆனார். ஆனால் இவர் ஃபெப்ரவரி மந்தே பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்டை போட்டுட்டார் WW தரப்பில்.
அவர் WWE வந்ததுக்கு அப்புறமா WWE வந்து இவருக்கு ஏதாவது ஒன்று பண்ணாங்களான்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே பண்ணலை. ஆக்சுவலி ஸ்டார்டிங்கில் ரூசேவை ஒரு மான்ஸ்டர் லெவல் ரெஸ்லர் மாதிரி தான் காட்டினாங்க. ஆனால் மிந்தி மாதிரி காட்டலை. லேனா அண்ட் ரூசே அந்த காம்பினேஷனே இல்லை, தனியாக தான் இவர் வந்தார். குறிப்பாக சொல்லணும்னா இவர் ஷேமஸ் கூட விளையாடினா ஒரே ஒரு ஃபியூட் மட்டும் தான் நல்லா இருந்தது, மற்றபடி எதுவுமே நல்லா இல்லை. அதுவும் கடந்த 4 மாதத்தில் இவர் வந்து WWE ஷோவில் சண்டை போட்ட தருணங்களே கம்மி, அவர் ஒழுங்காகவே காட்டலை. ஆக்சுவலி உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, அந்த ராயல் ரம்போக்கு ரூசே வந்து வந்திருப்பார்ல, அது அவரோட ரிட்டர்ன்ஸ். என்னப்பா சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், பொதுவாக ஒரு ரெஸ்லர் 2-3 மாதம் சண்டை போடாமல் ஒரு பேப்பேரிக்கோ அல்லது ராக்கோஸ் மேட்டோனுக்கோ ரிட்டர்ன் ஆனால் அது ரிட்டர்ன்ஸ் தானே. அந்த வகையில் ரூசே வந்து கடந்த 3-4 மாதமாக பார்த்தீங்கன்னா சண்டையே போடலை. அப்படி இருக்கும்போது அவர் ராயல் ரம்பிள் வருது ரிட்டர்ன்ஸ் தானே. ஆனால் ஒரு ரிட்டர்ன்ஸையே பார்த்தீங்கன்னா ஓபா ஃபெமி சில தினங்கள் நான் ஒரு நிமிடங்கள் தான் இவர் யாருமே எலிமினேட்டே பண்ணல. வந்த உடனே பார்த்தீங்கன்னா இவர் எலிமினேட் பண்ணிட்டார். அதாவது ஒரு டம்மி பீஸு அப்படிங்கிற மாதிரி காட்டிட்டாங்க. ரூசே ரிட்டர்ன் ஆனதுக்கப்புறமா ஷேமஸ் கூட மட்டும் ஒரு பெஸ்ட்டு ஃபியூட் போனார். அதுக்கப்புறமா டபிள்யூ பார்த்தீங்கன்னா இவரை குப்பையில் தூக்கி போட்டுட்டாங்க. இப்போ ரூசேவ் எதுக்குடா டபிள்யூ பக்கம் வந்தோம் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறாரு. கூடிய சீக்கிரம் கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கப்புறமா இதுக்கப்புறமா டபிள்யூ இருக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. ஆக்சுவலி இவர் வரும்போது கொஞ்சம் உஷாராக பார்த்தீங்கன்னா 1 இயர் கான்ட்ராக்ட் தான் போட்டு வந்திருக்காரு. ஏன்னா டபிள்யூ ஆச்சே, ட்ரிபிள் ஹெச் ஆச்சே, என்ன வேணால் பண்ணுவான் ஹெச்எஃப்ஐ அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருக்குது. அதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா 1 இயர் கான்ட்ராக்ட் போட்டிருக்காரு. அதுவும் இந்த ஏப்ரல் முடிஞ்சதுக்கப்புறமா அதுவும் முடிஞ்சிடும். ஏன்னா அவர் ஃபெப்ரவரியில் கான்ட்ராக்ட் போட்டிருந்தாலும் ஏப்ரல் மாதம் தானே அவர் டபிள்யூக்கு டெபியூட் ஆனார் ரசல்மினியாக்கு அப்புறமா. அப்படிங்கும்போது இந்த ரசல்மினியாக்கு அப்புறமா ரூசேவ் டபிள்யூ விட்டு போயிடுவார் அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் டபிள்யூ விட்டு போகிறதே நல்லது. பேசாமல் ஏடபிள்யூயே போயிருக்கலாம். ஏன்னா அங்கேயாச்சும் சில வாய்ப்புகள் கொடுத்தாங்க. ஆனால் டபிள்யூ பக்கம் ஒன்றுமே கொடுக்கறதில்ல. அதுக்கு அவர் பேசாமல் ஏடபிள்யூக்கே போயிருக்கலாங்க. அடுத்த செய்தி CM Punk and Roman ரெயின்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு மிகப்பெரிய ரெக்கார்ட் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ளே நடந்த செக்மெண்ட் நடந்திருக்குது. டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அஃபிஷியலி CM பாங்குக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் wrestlemania டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அஃபிஷியலி ரோமன் ரெயின்ஸ் வந்து CM Punk தான் அப்படிங்கிறத பிக் பண்ணாலும் அது அஃபிஷியல் செய்தியாக சொல்லலை. ஏன்னா ஒரு போஸ்டர் போட்டு இவங்க தான் இவங்க கூட மோத போகிறாங்கன்னு சொன்னால் தான் இன்னொரு சேம்பரில், அதாவது எலிமினேஷன் சேம்பர் வந்து காலியாக இருக்கும். ஆனால் ரோமன் ரெயின்ஸ் வந்து இது வரைக்கும் அவர் பார்த்தீங்கன்னா CM பங்கை பிக் பண்ணலை. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஃபேஸ் ஆஃபாக ஒரு செக்மெண்ட் நடந்திருக்கும்ல, அது 42 மில்லியன் வியூஸை சோஷியல் மீடியாவில் பெற்றிருக்குது. இது ஒரு பெரிய வரவேற்பு தான். ஏன்னா ஜே ஊசக்கெல்லாம் 1 மில்லியன் கூட போகலை, இவருக்கு 42 மில்லியன் சோஷியல் மீடியா வியூஸ்னு இதெல்லாம் கேட்டிங்கன்னா எக்ஸ், யூடியூப் மற்றும் இன்ஸ்டாகிராம் இந்த மூணுத்துலேயும் 42 மில்லியன் பேர் பார்த்தீங்கன்னா பார்த்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4,20,00,000 பேர் பார்த்தீங்கன்னா இந்த செக்மெண்ட்டை வந்து பார்த்துருக்குறாங்க. இது ஒரு பெரிய வரவேற்பு தானே. ஆல்ரெடி ஜீப்ரோஸ்லேருந்து ஜீப்ரா வெர்சஸ் ஜீப்ரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேட்சுக்கான ஹைப்பையும் ஒரு பெரிய ஸ்டோரி லைன் ரோமன் ரெயின்ஸுக்கும் பங்குக்கும் இருக்குது. அதுவும் ரோமன் ரெயின்ஸ் டபிள்யூபிள்யூக்கு வர்றதுக்கு காரணம், அதாவது ஷீல்டில் வர்றதுக்கு காரணமே நம்ம CM punk தான். இப்படி எக்கச்சக்க ஸ்டோரி பார்த்தீங்கன்னா பங்குக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் இருக்கிறதுனால இந்த ஸ்டோரியை பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா ஒரு பெஸ்ட்டு wrestlemania மேட்சாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் ரெஸ்லிங் அப்சர்வர் கேட்குறது என்னதுன்னா, இந்த மேட்சை நீங்கள் எப்படி கொண்டு போவீங்க? பொதுவாகவே Roman Reigns and CM Punk the slow wrestler, அதாவது மற்ற ரெஸ்லர் சண்டை போடுற மாதிரி ஃபாஸ்ட்டாக சண்டை போட மாட்டாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு கோடிக்கும் CM பங்கும் நடக்குன்னா கோடி ஒரு ஃபாஸ்ட்டாக சண்டை போடுறவர், அவர் அமச்சூர் ரெஸ்லிங்கெல்லாம் சூப்பராக சண்டை போடுவார். ஆனால் ரோமன் சண்டை போடுவாரா? மாட்டார். ஸோ ரெண்டு பேருமே, அதாவது ரோமனும் கோடியும் சண்டை போடும்போது கோடி சமாளிச்சிடுவார், அந்த மேட்ச்சில் இருக்க லேகெல்லாம் சமாளிச்சிடுவார். அதே மாதிரி ட்ரூக்கும் பங்குக்கும் நடக்கும்போது ட்ரூ ஒரு பவர்ஃபுல் ரெஸ்லர், பயங்கரமாக சண்டை போடுவார். அவர் பங்குட்டு இருக்கிற அந்த தோய்வு தனத்தெல்லாம் மறைச்சிடுவார். இப்போ ரெண்டு பேருமே ஸ்லோவாக சண்டை போடுறவங்க, பங்கும் சரி ரோமனும் சரி. அப்போ ரெண்டு பேரும் சண்டை போடும்போது மேட்ச் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும், லேகாக இருக்கும். அதை எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் ஃபேன்ஸ் மத்தியில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இது அந்த டைமில் நடத்திருந்தாங்கன்னா ஓகே. ஆனால் ரோமன் ரெயின்ஸ் இப்போ ரொம்ப ஸ்லோவாக சண்டை போடுறாரு. காரணம் அவருக்கு உடல் ரீதியாக நிறைய பிரச்சனை இருக்குது அண்ட் பங்குக்கு வயசாயிருச்சு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள wrestlemania வில் வச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் தெரில. பட் ஆனால் டபிள்யூ இந்த மேட்சை வைக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. அப்படி ஒரு வேளை நடந்ததுன்னா ஒரு பெரிய சாதனையும் நடக்கும். Because universal championship WWE championship ஆனதுக்கப்புறமா இது வரைக்கும் வேறு எந்த டைட்டிலும் மெயின் ஈவெண்ட் பண்ணது கிடையாது. அந்த இடத்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் பண்ணோம். அண்ட் கைஸ், போன வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்ஸ்னா வந்து எலிமினேஷன் சேம்பரில் ஒரு ஹீல் கேரக்டர் பண்ணியிருப்பார். அதே போல் ஜஸ்ட்டு நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், அதே போல் ஒரு ஹீல் கேரக்டரை பங்கு பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். Because CM பங்கும் ஒரு ஃபேஸ் டர்ன், ரோமன் ரெயின்ஸும் ஒரு face turn, face turn versus face turn ரெண்டு பேருக்குள்ள ஒரு மேட்ச் நடக்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங் இருக்காது. அதுவே ஹீல் வெர்சஸ் ஃபேஸ் அப்படின்னு மேட்ச் நடக்கும்போது ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். ஒரு ஹீல் ரெஸ்லர்ஸ் சீட் பண்ணி எவ்வளோ எவ்வளோ சீட் பண்ண முடியுமோ அவ்வளோ சீட் பண்ணி எப்படியாவது மேட்சை வின் பண்ணுவேன்னு ட்ரை பண்ணுவார். அதனாலேயே அந்த மேட்ச் மேலே அந்த ரெஸ்லர்ஸ் மேலேயும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அதனால் CM Punk maybe heel turn ஆனால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கேட்கலாம், ஏன் ரோமன் ஹீல் டர்ன் ஆனால் எடுபடாதான்னு. ரோமன் ஆல்ரெடி ஹீல் கேரக்டர் பண்ணிட்டாரு. ஆனால் பங்கு வந்து ரிட்டர்ன் ஆனதுக்கப்புறமா ஒரு ஹீல் கேரக்டர் பண்ணலை, பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதுலேயும் நான் ஒன்று சொல்லட்டா, ஹோம் டவுன் சிக்காகோ பார்த்தீங்கன்னா அவருடைய ஹோம் டவுன், அவருடைய ஹோம் டவுன்லேயே ஒரு ஹீல் கேரக்டர் பண்ணால் பக்காவாக இருக்கும்ல. ஸோ அதனால தான் நான் சொன்னேன், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ ரோமன் ரெயின்ஸோடைய ட்ராக் அப்படிங்கிறது ஓரளவுக்கு ஸ்மூத்தாக போயிட்டு இருந்தாலும் அவர் பங்கை தான் பிக் பண்ணுவார் அப்படிங்கிறது ஒரு 80% பிக் ஆயிடுச்சு. சரி, இப்போது யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்புக்காக யார் மோதுவான்னு கேட்டிங்கன்னா, யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்புக்காக மோதுறவங்க எலிமினேஷன் சேம்பரை வெற்றி பெறணும். பட் ஆனால் எலிமினேஷன் சேம்பருக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து டபிள்யூ வந்து wrestlemania நடத்த போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய செய்தி பார்த்தீங்கன்னா இந்த யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் பக்கம் போயிட்டு இருக்குது.
அதாவது கரண்ட்லி யூனிவர்சல் சாம்பியனாக இருக்கிற ட்ரூ மெக்கின்டயர் ரசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா தன்னோட டைட்டில் கோடி ரோட்ஸ் கூட தான் டிஃபெண்ட் பண்ண போகிறாரு. பட் ஆனால் ஆல்ரெடி இந்த மேட்ச் வந்து 2-3 தடவை நடந்துருச்சு. இதை மெயின் இவெண்ட்டாக நடத்த முடியாது அப்படிங்கிற காரணத்தினால ஜேக்கப் ஃபாட்டுவை சேர்த்து ஒரு ட்ரிபிள் த்ரெட்டாக இந்த மேட்சை நடத்துறதுக்கு பிளான் போட்டிருக்காங்களா. ஆக்சுவலாக அது ஒரு நல்ல முடிவு தான். ஏன்னா யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்புக்காக ஜேக்கப் ஃபாட்டுக்கும் கோடிக்கும் அல்லது ஜேக்கப் ஃபாட்டுக்கும் ட்ரூக்கும் நடக்கிறத காட்டிலும் இப்படி ஒரு ட்ரிபிள் த்ரெட்டாக நடந்தால் அது ஒரு நல்லா இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி நடக்கும்போது ரேண்டியும் சேர்த்துக்கிட்டு ஒரு ஃபேட்டல் ஃபோர்வே நடந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இப்போதைக்கு நமக்கு கிடச்சிருக்கிற செய்திப்படி ரசல்மேனியாவுடைய பிளானாக Drew McIntyre versus Jacob Fatu versus Cody ரோட்ஸுக்குள்ளே triple த்ரெட்டாக undisputed universal championship match நடக்க வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்குது. இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.